மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும் எந்த கோணத்தில் திசை மாறினாலும் இதை கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வே வென்றதே உண்மையான வாழ்க்கை இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோஸ்ட் பாக்ஸிங் இன்ட்ரூ கங்கா கங்கா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் போன தலைமுறையில் வாழ்ந்த ஒரு அழகான பெண்மணி இன்று வரை சாந்தி அறியாமல் ஒரு குடும்பத்தின் கடைசி வாரிசை தேடி பயணிக்கும் கங்காவிற்கு என்னதான் வேணும் எதற்காக இவ்வளோ ஒரு பழி வாங்கும் படலம் இத்தனை உயிர்களை தேடி கங்காவின் ஆவி வர காரணம் என்ன கங்கா அந்த ஊரில் ஒரு மங்கையாக ஒரு அழகான பெண்ணாக மலர் வந்திருக்காங்க கங்கா மீது நிறைய ஆண்கள் அந்த ஊரில் ஆசைப்பட்டாலும் குறிப்பிட்ட ஒரு நபர் அதாவது கங்கா தரன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து உன் பேரும் என் பேரும் ஒரே மாதிரி இருக்குது நம்ம தான் ஜோடி சேரணும் பேர்லேயே பொருத்தம் இருக்குதுன்னு சொல்லி லவ் பண்ணுறதா கங்காவை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க இதனால் கங்கா வந்து மன உடஞ்சி போய் அவங்க பெற்றோர்கிட்டையும் சொல்லியிருக்காங்க இது பெரிய இடத்து பையன் நீ கொஞ்சம் பார்க்கு கண்டுக்காமல் விட்டுருமா இது வந்து தாழைப்போக்கில் சரியாக போயிடும் இந்த வயசில் வரதான் நீ வீட்டை விட்டு வெளியில் போகாத எதாக இருந்தாலும் நாங்கள் நீ வீட்டிலேயே ஈர அப்படின்னு சொல்றாங்க கங்கா வெளியே வராத காரணத்தினால கங்காவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து அந்த பையன் வந்து கங்காவை கங்காவை நினைச்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஒரு நாடகம் ஆகலாம் தற்கொலை முயற்சி அப்படின்னு ஒரு நாடகம் ஆனவுமே கங்கா வந்து மனமேலி போய் நமக்காக இருக்கக்கூடிய நிலைக்கு போகக்கூடிய ஒருத்தர் திருமணம் பண்ண நினச்சும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு கங்கா தோழிகள் சொன்னதை வச்சு கங்கா இந்த முடிவு எடுக்கிறாங்க அவனை காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க அவனை காதலித்து அவனோட நல்லபடியாக வாழ ஆரம்பிக்கிறாங்க வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்துட்டு அவன் வந்து கங்காவை வேண்டாம் நான் வந்து உன் வசதிக்கும் என் வசதிக்கும் ஒத்து வராது எங்கள் வீட்டில் பெரிய இடத்து பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு ஒரே வாரத்தில் முடிச்சுட்டு போயிடுறான் இதனால் மனம் முடிந்த கங்கா வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க தவறான முடிவு எடுக்கிறாங்க இது மிக மிக தவறான முடிவு மிக மிக மோசமான முடிவை கங்கா எடுக்கிறாங்க இதனால் அந்த குடும்பமே கலங்கி போய் நிற்கிறாங்க கங்காவை இழந்த குடும்பம் கலங்கி போய் நிற்கிறாங்க கங்காவுடைய ஆத்மாவுடைய ஆட்டம் ஆரம்பிக்குது அங்கதான் கங்கா வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் வாரிசுகளை அழிக்க ஆரம்பிக்கிறாங்க இவனுக்கும் கங்காதரனுக்கும் திருமணம் நடக்குது கங்காதரனுக்கும் குழந்தைகள் பிறக்குது கங்காதரனுக்கு திருமணம் நடந்து குழந்தைகள் பிறந்த உடனே கங்காதரனை பழிவாங்கியது அந்த ஆத்மா கங்காதரனுடைய உயிரை படிக்கிறதுக்காக கங்கா பல முயற்சிகள் போட்டு அந்த ஆத்மாவிடமிருந்து தப்பிப்பதற்காக கங்காதரன் பல முயற்சிகள் இருக்கும் தோல்வியடைந்து இறக்குறான் கங்காதரனுடைய மகனுக்கு திருமணமாகுது கங்காதரனுடைய மகனுக்கு திருமணமாகி அவனுக்கு குழந்தை அவனுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது அவனுக்கு திருமணமாகி அந்த பிறந்த ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறம் அவனும் கங்காவால் பழிவாங்கப்படுகிறான் இறக்கப்படுகிறான் இந்த அதிர்ச்சியை பார்த்த அந்த குடும்பமே வந்து இது என்னடா தொடர்ந்து இப்படியே வருது அப்படின்னு வந்து அவங்க சில இடங்களுக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது கங்கா கதைகள் வெளியில் வருது இதனால் அதிர்ச்சி அடைந்த கண் குடும்பம் இப்போ மூணாவது தலைமுறையில் இருக்கிற ஆண் வாரிசை காப்பாற்றதுக்காக போராடுறாங்க ஆனால் கங்கா விட்ட பா விட்ட பாடு இல்லை இப்போ நம்ம கங்கா கங்கா கிட்ட பேச போகிறோம் கங்கா என்ன சொல்கிறாங்க கங்கா மணிப்பாங்களாம் பாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஹாய் வணக்கம் கங்கா சீனிவாசன் ஹாய் வணக்கம் கங்கா சீனிவாசன் கங்கா சீனிவாசனின் கங்கா நீங்க பேசுங்க உங்களுடைய ஆத்மா பயணிக்குதா கங்கா டெல் மீ கங்கா உங்களுடைய ஆத்மா உண்மையிலேயே இருக்கா கங்கா கங்கா சீனிவாசன் இருக்கீங்களா கங்கா சீனிவாசன் இரு நீங்க பேசுங்க கங்கா இருக்கீங்களா சொல்லுங்க கங்கா உங்களுடைய ஆத்மா இவ்வளவு நாட்கள் சாந்தி அடைந்து மறுபிறவிக்கு போகாமல் இருக்க காரணம் என்ன கங்கா உங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து இன்னும் மறுபிறவிக்கு போகாமல் இருக்க காரணம் என்ன கங்கா கங்கா பேசுங்க எதற்காக மறுபிறவிக்கு போகாம இருக்கீங்க கங்கா கங்கா உங்களிடம் பதில் எதிர்பார்க்கிறேன் எதற்காக மறுபிறவிக்கு போகாம இருக்கீங்க கங்கா பிளீஸ் டெல் மீ கங்கா நீங்கள் மறுபிறவிக்கு போகாமல் இருக்க காரணம் என்ன கங்கா உங்களுடைய காதல் தோல்வி இப்போ ஒரு குடும்பத்தை அழிச்சிட்டு இருக்கு அத உணர்றீங்களா கங்கா எதற்காக இந்த படலம் நீங்க சாந்தி அடையாமல் மறுவிறுப்பைக்கு போகாமல் எதற்காக பழி வாங்கும் படலம் உங்கள் ஏம் உங்களை ஏமாற்றியவனே பழி வாங்கியாச்சு வேலை முடிஞ்சுது பட் தொடர்ந்து அந்த வம்சத்துல கை வைக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு எதற்காக தொடர்ந்து கங்கா உங்களுடைய கோபம் யார் மீதுதான் யார் மீது இவ்வளோ கோபம் எதற்காக அந்த வம்சத்து மீதே இவ்வளவு கோபமா இருக்கீங்க உண்மையை சொல்லுங்க கங்கா நீங்க வந்து கண்டிப்பா உங்களை உங்களை ஏமாற்றியவன் மீது கண்டிப்பாக தவறு இருக்கு அவனை பழி வாங்கியது கூட உங்களோட விருப்பம் நீங்க வாங்கியிருக்கலாம் பட் வந்து அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு போக காரணம் என்ன அதுவும் அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த உயிரை பறிக்க காரணம் என்ன தொன்று தொட்டு அடுத்த வாரிசு வரும்பொழுது இந்த உயிரை பறிக்க காரணம் என்ன அதற்கு வாரிசு வராதுக்கு முன்னையே அதை செஞ்சிருந்தா கூட உங்களோட கோபம் தீர்ந்திருக்கும் உங்களோட விஷயம் தீர்ந்திருக்கும் தொடர்ந்து ஒரு வாரிசு வந்ததுக்கு அப்புறம் கங்கா மன்னித்து விட தயாரா நீங்க கடைசி வாரிசை மன்னிச்சு விட்டுருங்க உங்களுடைய புண்ணியமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நீங்க மறுபிறவிக்கு போங்க தயவு செஞ்சு இந்த ஒரு கடைசி வாரிசை மன்னிச்சு இந்த ஒரு கடைசி வாரிசை மன்னித்து விடுங்கள் கங்கா அதுதான் அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை யார் தவறு செஞ்சாங்கன்னு அவங்க அறியல தவறு செஞ்சவங்கள தண்டிச்சுட்டீங்க இனிமே கங்கா நீங்க ஒரு பெண் கண்டிப்பா உங்களுடைய தாய்மை உங்களை தட்டி எழுப்பும் பெண்மை அப்படின்னாலே பெண்மை அப்படின்னாலே தாய்மை அந்த தாய்மை எல்லா பெண்களுக்கும் இருக்கும் உங்களுக்கும் இருக்கும் கண்டிப்பா வந்து நீங்க இந்த ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்து அந்த கடைசி வாரிசை காப்பாற்றி ஒரு உங்களை குலதெய்வமாக வணங்க அவங்க தயார் நீங்க வந்து அந்த கடைசி வாரிசுக்கு உயிர் பிச்சை கொடுத்தா உங்களை குல தெய்வமாக வணங்க தயார் அப்படிங்கிற மாதிரி அவங்க குடும்பத்தார் ஃபீல் பண்றாங்க அவங்களை மன்னித்து நீங்க வந்து அவங்களுக்கு கங்கா தேவியாக இருந்து அவங்க குடும்பத்தை காக்கணும் அப்படிங்கறது அவங்களுடைய ஆசை கண்டிப்பா நீங்க வந்து அவங்களுக்கு உறுதி கங்கா கடைசி வாரிசை விட்டுட்டு உங்களுடைய மறுப்பேர்வி போங்க உங்களை ஏமாற்றியவன் தண்டனை அனுபவிச்சான் இவங்க எதுக்கு அனுபவிக்கணும் சொல்லுங்க கங்கா உங்களை ஏமாற்றியவன் தண்டனை அனுபவிச்சா இவங்க எதுக்கு தண்டனை அனுபவிக்கணும் சொல்லுங்க கங்கா கங்கா நீங்க செய்வது சரியா அப்பாவி மக்களை தண்டிக்கும் உரிமை உங்களுக்கு இருக்குதா கங்கா யோசிச்சு பாருங்க அவங்களை தண்டிக்கும் உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தது உங்களை ஏமாற்றுவரை தண்டிக்கும் உரிமை உங்களுக்கு இருக்கு மற்றவரை தண்டிக்கும் உரிமை யார் கொடுத்தது உங்களுக்கு கங்கா விட்டு செல்வதே சரி பலி விடுவதே கரெக்ட் நீங்க வந்து விட்டுட்டு போறதுதான் உங்களுக்கும் நல்லது அவங்களுக்கும் நல்லது நல்ல விஷயங்களை அவங்களுக்கு கொடுத்து நல்ல ஒரு ஆசையை கொடுத்து அவங்களிடமிருந்து விடைபெறுங்கள் அந்த குடும்பத்திற்கு நீங்கள் செய்தது போதும் அந்த குடும்பத்திற்கு உங்களை ஏமாற்றியவருக்கு நீங்க கொடுத்தாச்சு தண்டனை இவங்களை விட்டுருங்க இவங்க வாழட்டும் வாழ வேண்டிய பிள்ளைகள் பலி விடுங்கள் வாழட்டும் கங்கா கங்கா பலி விடுங்கள் வாழட்டும் மடிப்பதே பெருந்தன்மை மன்னிப்பு கொடுப்பதும் பெருந்தன்மை நீங்க வந்து கண்டிப்பா மன்னிப்பு கொடுத்து விலகுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்க விடைபெறுறோம் கங்கா கண்டிப்பா நீங்க மன்னிப்பீங்க யோசிச்சு பாருங்க நல்ல விஷயங்களை கங்கா உங்களுக்காக கண்டிப்பா வந்து தெய்வங்கள் ஆசீர்வதிப்பாங்க உங்களுக்கான மறுபிறவி நல்ல பிரிவையா இருக்கட்டும் நாங்களும் வேண்டிக்கிறோம் கங்கா பிளீஸ் அந்த குழந்தையை விட்டுட்டு உங்களுடைய வேலையை நீங்க பாருங்க உங்களுடைய ஆத்மா சாந்தி அறியறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க தலைமுறை தலைமுறையா இப்படி சுத்திட்டு இருக்கிறதுல எந்த புண்ணியமும் இல்லை நீங்க செய்ய வேண்டியதை செஞ்சாச்சு கிளம்பிக்கிட்டே இருங்க உங்களுக்கு அடுத்த பிறவிக்கு தயவு செஞ்சு போங்க தயவு செஞ்சு அடுத்த பிறவிக்கு எடுத்து இந்த மண் உலகுக்கு வாங்க நீங்க இந்த கங்கா முடியுமா முடியாதா லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின் அந்த குழந்தையை விட்டு போக முடியுமா முடியாதா முடியாதனால் ஓகே கங்கா பாய் பாய் நன்றி வணக்கம் இதற்கு மேல் உங்ககிட்ட பேச எதுவுமே இல்லை பாய் கங்கா பாய்